கஸ்தூரி கடவுள் பயம் உள்ள ஒரு பெண். ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் அவள் செய்யும் வேண்டுதல்களை எல்லாம் சிறு சிறு தாளில் எழுதி ஒரு கண்ணாடி பாட்டில் ஒன்றில் போட்டு வைப்பாள். மாச கடைசியில் அந்த பாட்டிலை திறந்து ஒவ்வொரு தாளாக எடுத்து கடவுள் பதில் கொடுத்த வேண்டுதல்களுக்காக நன்றி கூறுவாள். அதுவரை பதில் வராத விண்ணப்பங்களை மீண்டும் அந்த பாட்டிலில் போட்டு வைத்துக் கொண்டு தொடர்ந்து அந்த குறிப்புகளுக்காக ஜெபம் செய்வாள். அது மட்டுமல்ல, தன்னுடைய சிநேகிதிகளோடு கூடியிருக்கும் நேரமதில் கடவுள் தனக்கு எத்தனை முறை பதில் கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து சாட்சியும் கூறுவாள். எனவே அவளுடைய சிநேகிதிகளும் இதை கேட்க ஒவ்வொரு மாதமும் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய சிநேகிதிகளில் கடவுள் நம்பிக்கையற்ற பத்மினியும் கொஞ்சம் கொஞ்சமாக மனம் திறந்து கஸ்தூரியை தனக்காக ஜெபிக்கும்படி கூற ஆரம்பித்தாள். ஆம், நாமும் நம்முடைய விண்ணப்பங்களை குறித்து நமக்கு கிடைக்கும் பதிலை குறித்தும் கணக்கு வைக்க துவங்குவது நல்லது. கஸ்தூரியைப் போல நீங்களும் ஒரு பாட்டிலிலோ அல்லது ஒரு சிறு பெட்டியிலோ உங்கள் விண்ணப்பங்களை சேர்த்து சேர்த்து பின் அவைகளுக்காக நன்றி சொல்லவும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் ஒரு தீர்மானம் செய்யலாம். உங்கள் விண்ணப்பங்களை ஒரு நோட்டு புத்தகத்திலோ அல்லது உங்கள் கம்ப்யூட்டரிலோ பதிவு செய்து கொள்ளலாம். இது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் விசுவாசத்தையும் பலப்படுத்தும். உங்களோடு பழகும் மற்றவர்களையும் நம்பிக்கையுள்ள மனிதர்களாக மாற்றும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன்.